salangaioli serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கிருஷ்ண பிரசாத், சாரதா, அதுக்கப்புறம் ராமலட்சுமி, ஜானகி அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது ககனுக்கும் பூமிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்க அப்பதான் வந்துட்டு ஜானகி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னோட தாத்தா முன்னாடி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஒருத்தன் ஒரு பொண்ணை கர்ப்பமாக்கிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறமா என்னோட தாத்தா ஒரு தாலி எடுத்துட்டு போய் அதை தாயத்துன்னு சொல்லி அந்த பொண்ணோட கழுத்துல நீ கட்டிட்டேன்னா அந்த பொண்ணு எல்லாத்தையுமே மறந்துடுவா அப்படின்னு சொல்ல அவனும் அதை நம்பி அந்த பொண்ணோட கழுத்துல தாலியை கட்டிட்டான். தாலியை கட்டிட்டதுக்கு அப்புறம் நீ அந்த பொண்ணு கூட தான் வாழ்ந்தாகணும்னு சொல்ல வேற வழி இல்லாம அவனும் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்ல இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமலட்சுமி வந்துட்டு சாமிக்கு கட்ட வச்சிருந்த தாலி வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. எப்படியாவது இதை ககன் கிட்ட பேசி பூமி கழுத்துல கட்ட வச்சிடணும் அப்படின்னு எல்லாரும் பிளான் பண்றாங்க. அதே மாதிரியே ஜானகி என்ன பண்றாங்கன்னா அந்த தாலியை எடுத்துக்கிட்டு நேரா வந்து ரொம்ப வேகமா போயிட்டு இருக்க அப்ப ரகுராம் பாக்குறாரு. ஜானகி எங்க இவ்வளோ வேகமா போயிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்க, இல்ல என்ன அது கையில அப்படின்னு கேட்க, இல்ல பூமி கழுத்துல கட்டுறதுக்காக வச்சிருக்கேன் தாயத்து அப்படின்னு சொல்றாங்க. சரி போ அப்படின்னு சொல்ல நேரா வந்துட்டு ஜானகி ககன் கிட்ட போறாங்க. என்ன ஆண்டி சொல்லுங்க அப்படின்னு கேட்க, பூமியோட நிலைமை என்னன்னு உனக்கே தெரியும்ல, அவளை நீ எந்த அளவுக்கு விரும்பியிருக்க, அவ கண்ணீரை துடைக்கிறதுக்கு அவளோட கஷ்டத்தை போக்குறதுக்கு அந்த கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பா தேவை, அதனால இந்த தாயத்தை நீ அவளோட கழுத்துல கட்டணும் அப்படின்னு சொல்ல, அது என்ன ஆண்டி ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு ஜானகி வந்துட்டு அவ நல்லா இருக்கணும்னு விரும்புறது நீ தானே, அதனாலதான் உன்னையே போட சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொன்னதுமே ககன் வந்து கேட்கிறாரு, அது தாயத்து தானே, அதையே நான் போடணும் அப்படின்னு கேட்க, அவளுக்கு பிடிச்சவங்கன்னு பார்த்தா ரெண்டு பேர் தான், ஒன்னு அவளோட அப்பா, இன்னொருத்தர் வந்துட்டு அவளை காதலிச்ச நீ தான், அதனால சரத்சந்திராவால இப்ப எதுவுமே பண்ண முடியாது, அதனாலதான் உன்னை போட சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பூமி கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லிடுவாங்க. உன் கழுத்துல ககன் வந்து தாயத்தை வந்து போடுவாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் இவர் நான் அவர் நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்ல நாங்க சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ககன் நேரா போறாரு. ஆஹ் அதுக்கப்புறமா வந்துட்டு நேரா போயிட்டு அந்த கழுத்துல வந்துட்டு பூமியோட கழுத்துல அந்த தாயத்தை வந்து போடுற மாதிரி கழுத்துல வந்து போட்டுருவாரு. அதுக்கப்புறமா உடனே வந்துட்டு அப்படி ககன் பூமியோட கழுத்துல போட்டதுமே வந்துட்டு கிருஷ்ண பிரசாத் என்ன பண்றாருன்னா, எல்லாரும் அச்சதையை போடுங்க, எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு கத்துறாரு. உடனே வந்துட்டு எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அபூர்வா, நட்சத்திரா அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்க்க அபூர்வா ஒரு பக்கம் கத்துறாங்க, நிறுத்துங்க, அச்சதை எதுக்கு போ போட சொல்றீங்க, இங்க கல்யாணமா நடந்துருச்சு, அவ கழுத்துல தாலி கட்டிட்டானா அவன், இது மோசம், இது துரோகம், இப்போ கல்யாணம் கடவுளோட கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்படி இவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களே, இந்த வீ ஊரோட பெரியவர்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நான் சொன்னனே, முன்னாடியே நான் அதை இந்த விஷயத்த சொல்லலையா, இப்படி மோசம் பண்ணிட்டீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லு.
அப்போ வந்துட்டு இந்த பூமிக்கும் ககனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு ரகுராம் சொல்றது, யார் சொன்னது இங்கே கல்யாணம் நடந்துச்சுன்னு? யார் சொன்னது? இங்கே எந்த கல்யாணமும் நடக்கல, நீங்க ஏன் இவ்வளோ கோவப்பட தேவையில்லை, அதுல தாலியே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னது தாலியே இல்லையா? அது வந்துட்டு கல்யாணம் தானே இவங்க எல்லாரும் சொல்றாங்களே அப்படின்னு சொல்ல, இல்லை அதுல தாலியே இல்லை, அதுல இருந்து தாலியை நான் கழட்டிட்டேன், யார் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் விருப்பம் இல்லாத கல்யாணம் வந்து இங்க நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ககனை ககன் கிட்ட வந்து ரொம்ப கோவமா வந்து பேசுறாரு. இங்க இந்த மாதிரி கல்யாணத்தெல்லாம் வந்து இங்கே பண்ணக்கூடாது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது யாரோட பிளானா இருந்தாலும் சரி, அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன், இந்த மாதிரிலாம் வந்துட்டு கல்யாணத்தை இங்க நடத்தக்கூடாது, எல்லாரோட விருப்பத்தோட அதுவும் பெத்தவங்களோட ஆசீர்வாதத்தோட தான் கல்யாணமே நடக்கணும். கோமால இருக்கிற என்னோட ஃப்ரெண்டு சரத்சந்திரா நல்லபடியா வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஆசீர்வாதத்துல தான் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே அபூர்வா ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. என்னோட ஹஸ்பண்டுக்கு நீங்க இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறமா மறுநாள் என்ன பண்றாங்கன்னா சாரதாவும் கிருஷ்ண பிரசாத்தும் வந்துட்டு எப்படியாவது பூமியையும் ககனையும் மீட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்துட்டு கிருஷ்ண பிரசாத் பூமியை கூட்டிட்டு வெளியில வருவாங்க. அதே மாதிரி சாரதா ககனை கூட்டிட்டு வெளியில வராங்க. ஆனா கூட்டிட்டு வந்ததுமே வந்துட்டு ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக போவாங்க. அப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு சாரதாவும் கிருஷ்ண பிரசாத்தும் அங்கிருந்து போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே தேடிட்டு வரும்போது அப்படியே ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல பூமியும் ககனும் வந்து பாத்துக்கிறாங்க. அப்போ வந்துட்டு ககன் வந்து பூமி கிட்ட வந்து கேட்குறாரு, எப்படி இருக்க பூமி அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நானும் நல்லா தான் இருக்கேன், நீ அந்த வீட்டில் இருக்க வேண்டாம் பூமி, அந்த சரத்சந்திராவோட பொண்ணு அப்படின்னு அந்த வீட்டோட வாரிசு அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு, அந்த அபூர்வா நல்லவ கிடையாது, நிச்சயமா உனக்கு ஏதாவது ஆபத்து வர்ற மாதிரி செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு உயிரா நேசிச்ச உன்னோட அப்பாவே வந்துட்டு அந்த வீட்டில் உன்னை இருக்க விடல அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அங்கதான் இருப்பேன் அப்படின்னு பூமி வந்து சொல்றாங்க. அதுக்கு ககன் வந்துட்டு நீ அங்க இருக்கிறது சேஃப் இல்லை, ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல போய் சேர்ந்துரு, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே பூமி வந்துட்டு அதெல்லாம் சரியில்லை, என்னோட அப்பாவா அந்த வீட்டை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும், அவருக்கு ஏதாவதுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அவருக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல பூமி அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் எங்க இருந்தாலும் எந்த ஆபத்துல இருந்தாலும் என்னை உண்மையிலே நேசிக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவர் என்னை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்ல, ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத கிருஷ்ண பிரசாத்தும் சாரதாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாத்திய சாரதா, இது வரைக்கும் நேருக்கு நேர் சந் சந்திச்சு எவ்வளவு வந்துட்டு ரொம்ப ரொமான்டிக்கா வந்து பேசிட்டு இருக்காங்க பாத்தியா அப்படின்னு சொல்ல, ஆமா ஆமா இந்த பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ககனும் பூமியும் பேசிட்டு அங்கிருந்து வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் ஏசிபி நயனி வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, வம்சியை கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க. பயங்கரமா அடிச்சு விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு வம்சி வந்துட்டு சொல்றாரு, நான் வந்து அவரை எதுவுமே பண்ணல, என்னோட எக்ஸ் லவரோட பேசிட்டு இருக்கும் போது அவர் பார்த்துட்டாரு, அதனால அவர்கிட்ட அதை பத்தி பேசுறதுக்காக தான் நான் போனேன். ஆனா நான் போறதுக்கு முன்னாடியே யாரோ வந்துட்டு அவரை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை அவங்களும் வந்துட்டு நம்புறாங்க. இன்னொரு பக்கம் பூமி என்ன பண்றாங்கன்னா வீட்டில் வந்துட்டு சோபா சந்திரா மாதிரி வந்துட்டு டான்ஸ் வந்து பரதநாட்டியம் வந்து பண்றாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். அப்படியே சோபா சந்திரா எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரியே வந்து ஆடுறாங்க. அபூர்வாக்கு அதை பார்க்க பார்க்க ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். கிருஷ்ண பிரசாத் கிட்ட வந்து சவால் விடுவாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.